வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
இங்க வந்து உட்காரு.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டே திருப்பிக்கோங்க.
அப்படி வையே.
சூரியகோட்டே சமர்ப்பக அமித்ரம் குருமே தேவோ சர்வகாரேஷு சர்வதா தத்புருஷாய வித்மஹி.
அது காமிங்க.
வக்ர பிரதிமிபாதே பிரதமிச்சரணே தாம்புத்வேரே பாரதவருஷே பரதக்கண்டே மேரோஹோ அஸ்மின் விசுவாசுவநாம சம்மத்சரே ஆணி மாசே சுபநக்ஷத்ர சுபயோக ஏவங்கண விசேஷ விசேஷேணாம் பிரதம திதியாம் வாசரஹ வாசரஸ்து அஸ்மின் கோத்திரம் ஜம்மு மகரிஷி தானே?
கருமாதிக்கு
ஆமா, ஜம்பு மகரிஷி கோத்ரோ நாமதேயஸ்ய. உங்களுக்கு என்ன வேணும்? உங்க
அம்மா
அம்மா
உங்களுக்கு அவங்களுக்கும்
எங்க சித்தி, அவங்களுக்கு ச- தம்பி பட்டவங்க.
வந்து கருமாதி பண்ணாங்களா, அப்போ பிச்சு விட்ட பாட்டு பாடிருப்பாங்க.
அவங்களோட அவங்க பேர் சொல்லுங்க.
அவங்க பேர் அஞ்சலை அம்மா.
நீங்களும் சொல்லிக்கோங்க.
அதுக்கு தகுந்த மாதிரியே தான் பாட்டு பாடணும். இன்னைக்கு
அஞ்சலா
நீங்களும் சொல்லிக்கோங்க.
தேவ தெரிஞ்ச பாட்டு பாடு.
அஞ்சலம்மா அவங்க பேர் சொல்லிக்கோங்க.
அம்மா அஞ்சலா
அஸ்மின் கோத்திரம் ஜம்பு மகரிஷி கோத்ரோ நாமதேயஸ்ய. உங்க பாட்டியார்.
பாட்டி ஐயா, அம்மாவுடைய ப- அம்மாவா?
ஆமா, இவங்களுக்கு பாட்டி.
ஆ, அகிலாண்டம்மா.
நீங்களும் சொல்லிக்கோங்க.
அம்மாவோட அம்மாவா அப்பாவோட?
அம்மாவுடைய அம்மா தானே?
இவங்களோட அம்மா.
உங்களுக்கு பாட்டி, அவங்களுக்கு அப்பாவோட பாட்டி.
அப்பாவுடைய அம்மா கிருஷ்ணாம்பா.
கிருஷ்ணாம்மா.
அஸ்மின் கோத்திரம் ஜம்பு மகரிஷி கோத்ரோ நாமதேயஸ்ய. ரெண்டாம் பாட்டியார்
ரெண்டாம் பாட்டியார். ஓ இல்ல, ஆ
பேர் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா யக்யமான்னு சொல்லிக்கோங்க.
குலுக்காமா.
எக்கியம்மாள் தான் அவங்க இல்லடா.
யக்யமான்னு சொல்லிக்கோங்க பேர் தெரியலனா.
ஆ.
தத் புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அம்மாவை நல்லா வேண்டிக்கோங்க. வீட்டுல யாருக்கும் எந்த நோய் நொடி எதுவும் வரக்கூடாது. வீட்டுல இருக்கிறவங்க தீர்க்க சுமங்கலியா நல்லா இருக்கணும். மேல மேல வீட்டுல நிறைய சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கணும். சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கக்குள்ள எந்த ஒரு தடங்கள் எந்த ஒரு இதுவும் வரக்கூடாது. வேற என்னால உங்க மனசுல இருக்கும் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டே இருங்க. ஓம் சாந்தாஹாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் மேகவரணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் ஜோதி கிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவ பயகரம் சர்வலோகைகநாதம். ஓம் கணபதி பூஜாம் கரிஷ்யே. விநாயகரை நல்லா வேண்டிக்கிட்டு மஞ்சள் பிள்ளையார்ல மொத்தமா கையில இருக்கிறது அப்படியே போடுங்க.
சொல்லு மாமா அவருக்கு.
கையில வச்சுக்கோங்க. ஒண்ணு ஒன்னா பொறுமையா விநாயகர் மேல அர்ச்சனை. ஓம் சுமுகாய நமஹ. ஒண்ணு ஒன்னா பொறுமையா. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கச்சக்கன்னிகாய நமஹ. ஓம் லம்பதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் தூபகேதுவே நமஹ. ஓம் கதாதிக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் சித்தி ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரிம் நாராயணி நமோஸ்துதே. கார்த்தியாயனாய வித்மஹே கன்யகுமார தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். கற்பூரம் நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. இருங்க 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 இருங்க. இதை எடுத்து ஒரு மூணு வாட்டி அப்படியே கீழே விடுங்க தண்ணியை. ஆ, இலையில இருந்து அப்படியே கற்பூரம் நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. தத்புருஷாய வித்மஹே ரங்கா பாண்டுரங்கா லோகநாயகா பத்மநாபா திவ்யஸ்வரூபா புண்ணிய புருஷா புருஷோத்தமா ஸ்ரீராமா ஹரே ராமா பரந்தாமா நரசிம்மா திரிவிக்ரமா பரசுராமா சகஸ்டநாமா பக்தவக்ஷலா பரமதியாலா தேவானுகூலா ஆதிமூலா ஸ்ரீலோலா வேணுகோபாலா மாதவா யாதவா ராகவா கேசவா வாசுதேவா தேவதேவா ஆதிதேவா ஆபத்வாந்தவா மகா. கை கை கம்மி கை கம்மி.
கொஞ்சம் வாங்கிக்க, கையில கையில வாங்கிக்க.
அவர் எல்லாருக்கும் கொடுக்க போறாரு பாருங்க, கிடாத்தோட வாங்குறாரு.
ஆமா, கையில வாங்கிக்க போ.
அப்படியே வெளியில கிழக்க பார்த்து சூரியனை பார்த்து சாப்பிடுங்க.
சூரிய
சூரியனை பார்த்து சாப்பிடு.
சூரியன் போய் சாப்பிட்டு கை கட்டு.
நல்லா வெளியில கிழக்கு பார்த்து சாப்பிடுங்க. தியோ யோன பிரச்சோதயாத். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமர்ப்பக அமிர்தம் குருமே தேவோ சர்வ காரேஷு
இதுக்கு என்ன வேணும்? இதுக்கு ஒரு வாய் வேணுமா?
அண்ணா ரூபா கேடிச்சு.
சர்வதா.
அண்ணா ரூபா
அம்மா வாங்கம்மா, பஞ்சம் வாங்க.
எத்தனை
ஏகதந்தாய வித்மஹே. வெளியில கிழக்க பார்த்து சாப்பிடுங்கம்மா. ஓம் பூர்பூ ஸ்வாஹா தச்சவிதவரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத்.
ஐயம்மா வாங்கிடுவோம்.
வெளியில கிழக்கு பார்த்து சாப்பிடுங்கம்மா.
வாங்கிக்கா.
தத்புருஷாய வித்ம. வெளியில கிழக்கு பார்த்து சாப்பிடுங்க.
இருபது ரூபாயா?
ம்.
எங்க இருக்கு? கையில இருந்தா கொடுத்தானுப்பா.
தியோ யோ ந பிரச்சோதயாத்.
கையில இருபது ரூபா
இந்தாங்கண்ணா, வெளியில கிழக்க பார்த்து சாப்பிடுங்க. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பாஸ்கர பிரச்சோதயாத்.
இருபது ரூபாய் எத்து ரூபா போடியா. இருபது ரூபாய் எத்து ரூபா போ.
சூரியனை கும்பிட்டியா?
எங்க கிழக்கு எது?
இதுதான் ஜாகிரதை.
யாருக்கு எதுனே தெரியல.
எனக்கு
இதோ காசு கேட்கணும்.
யாரு?
ம் ம் ம்
காசு இருபது ரூபா வேணுமா? இன்னும்
யா எங்க?
ம் ம்.
கொடுத்தானும்மா மனசா.
ஏன் அழுத்தி எத்தனை வாங்க போறான்?
இருபது ரூபா பத்தாதாம்மா? இருபது ரூபா பத்தாது.
இருபது பத்தனை ஒரு கத்தா அவன் லூஸ் குடிச்சவனா இருப்பான்.
மூக்கு கீக்குதா? தண்ணி குடுதா.
தண்ணி கொடு.
வாயக்காரு இரு, சித்தப்பா எட்ட நவருட்ட கொண்டா இரு. ம் ம்.
ம் ம். எல்லாம் மூக்கு.
வாங்கண்ணா.
எங்க சின்ன மாமியாருக்கு இன்னைக்கு தேவஷம்.
மோதிரம்
வேணாம் வேணாம் வேணாம், வேலை இருக்கு வேலை இருக்கு. அப்படியே
மோதிரத்தை அடை வச்சிடலாம் விடு.
வாழை வச்சு வச்சுதான்.
அதான்
ஆ, எந்த சேட்டுக்காரில்
இதோ உங்க மூணு பேருக்கு போட்டிருக்கீங்களா? ஆளுக்கு அரை அரை பவுனு.
எந்த சேட்டுக்காரில் எந்த சேட்டுக்காரில்
பக்கத்துல பக்கத்து வீட்டுல
சேட்டுக்கல்ல எந்த சேட்டுக்கல்லாலும் தருவாரு.
பாட்டு பாட்டு கட்டி சேட்டுக்காரில்.
வெளியில மாங்க சொல்லிடுங்கம்மா.
இல்ல.
இரு இரு, தெளிச்சிட்டு கொடுத்துட்றேன். சாந்தி ரஸ்து சாந்தி ரஸ்து சாந்தி ரஸ்து புஸ்தி ரஸ்து புஸ்தி ரஸ்து புஸ்தி ரஸ்து. ஆரோ
சாமி கண்ணுடைய அம்மா பேர் என்ன?
சாமி கண்ணுடைய அம்மா பேர்
உங்க சின்னம்மாவா பெருமாவா அவங்க உனக்கு?
காளி கேள்வி இருந்தாங்களா அவங்க?
வெளிச்சம் விடுங்கம்மா.
என்ன பேரு?
அதெல்லாம் ஒன்றும்
அவர்தான் பெரிய கால் ஊனமானவர்.
இல்லைன்னா அப்படி போய் நில்லு. வெளிச்சம் இல்லை.
அவங்க அவங்க அம்மா பேர் என்ன? அவங்க அப்பா பேரு? பெத்தம் படேசி அப்பா பேர் தெரியாதா?
காய்கறி இன்னும் ரெண்டு மூணு வச்சாதான் என்ன?
உங்க தாத்தா பேர் என்ன? பையன் எங்க வச்ச பையன்?
மாமாவை தான் நல்லா போஸாக எடுக்கணும்.
வண்டியில இருக்கா பையன்?
என்ன பை?
எங்கள் சின்ன மாமியாருக்கு தவசம், இது ஃபஸ்ட்டு வருஷம். அதனால் எங்கள் சின்ன மாமியாரோடைய அவர் உள்ள அதை இருக்கிறவர் நடுவில் உட்காந்துருக்கிறவர் அவர் என்னோட வீட்டு வீட்டுக்காரர். இவங்க எங்கள் மாமனார். ஐயர் போய் வீட்டுக்கெல்லாம் போய் தண்ணி தெளிச்சிட்டு வர்றதுக்கு போயிருக்காரு, வரட்டும்.
வண்டியில பைய காணுமே, வெறும் வண்டி தான் அங்க வை.
தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ நவக்கிரக ஹோமானிம் சமர்ப்பயாமி. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ பாஸ்கர பிரச்சோதயாத். சுபாப்யாம் சுவர்ணே முகூர்த்தே ஆதி பிரம்ம ஸ்வேதவராக கையில் வச்சுக்கோங்க. ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வர மன்வந்தரே கலியுகே பிரதமிபாதே பிரதமிச்சரணே தாம்புத்வேரே பாரத வருஷே பரதக்கண்டே மேருஹு அஸ்மின் கோத்திரம் ஜம்பு மகரிஷி கோத்ரோ நாமதயஸ்ய. அவங்க பேர் சொல்லி உள்ள வைங்க.
அஞ்சலை அம்மா. சித்தப்பா வைங்க. அஞ்சலை அம்மான்னு சொல்லு. ஆ
அஸ்மின் கோத் நீங்க வைங்க, நான் பாத்துக்கிறேன். அஸ்மின் கோத்திரம் ஜம்பு மகரிஷி கோத்ரோ நாமதயஸ்ய. பாட்டியார் பேர் சொல்லி வைங்க.
கிருஷ்ணாம்பாள்.
கிருஷ்ணம்மாள். கிருஷ்ணம்மாள் வை.
கோத்திரம் ஜம்பு மகரிஷி கோத்ரோ நாமதேயஸ்ய. ரெண்டாம் பாட்டியார் பேர் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்ல எக்கியம்மாள் சொல்லி வச்சிருங்க.
எக்கியம்மாள்.
காலைல சாப்பிட்டுல நல்லா வாயை திறந்து பேசும், மற்ற எல்லாம் பேச தெரியுது.
கோத்திரம் ஜம்பு மகரிஷி கோத்ரோ நாமதேயஸ்ய. இது யார் யார் பேர்லாம் சேர்த்துக்கணுமோ எல்லா பேரும்
சரி, அதில் ஒரு பை இருந்ததா?
இல்ல பை அதான் பை இல்லை தானே, வெறும்
ஒரேடியா சேர்த்து சொல்லி இது வைங்க.
மாமனார் பேர்லாம் சேர்த்துறோம்மா,
இதை தான்.
அவங்க அவங்க சரி சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்க.
சேர்த்துக்கிறேன். மாமனார் சந்திரன்.
இந்தாங்க, என்ன போடுங்க. எல்லார் பேரும் சொல்லி சேர்த்து இதுல வைங்க. யார் யார் பேர் சேர்க்கணுமோ
நீ குமார் மாமா பேர்லாம் சொல்லு, குமார் மாமா பேர்லாம் சொல்லு, சொல்லி வை.
சொல்லி வச்சிருங்க. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமர்ப்பக அமித்ரம் குருமே தேவோ சர்வகாரேஷு சர்வதா தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி
அவர் முன்னே ஒரு கட்டிங் இருந்துன்னு வச்சுக்கேன்ப்பா. ஒன்றும் இல்லை.
ஏய் சூர்யா, இதை கூப்பிடுறேன்.
தன்னோ பாஸ்கர பிரச்சோதயாத். வனமாலிம் யதிம் ஷாரங்கிம் சங்கிம் சக்ரீச்சனந்தகிம் தச்சவத்ரவரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத்.
ஹாய் கோவிலி.
ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பாஸ்கர பிரச்சோதயாத். ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பாஸ்கர பிரச்சோதயாத். வனமாலிம் யதிம் ஷாரங்கிம் சங்கிம் சக்ரீச்சனந்தகிம் ஸ்ரீமன்னாராயணாய விஷ்ணுர் வாசுதேவாய பிரக்ஷதோ தத்புருஷாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
அங்கேயே இருக்க, அங்கேயே இருக்க, அங்கேயே படுக்கோ.
ஓம் மகாலட்சுமேத வித்மஹி விஷம் வாதாத்மனம் வானர்கமுக்யம் ஸ்ரீராமதூதம் சரசாணமாமேம் தத்பு
மாமி மாமியா வந்து மருமக.
இங்கே தான் இருக்கேன், எங்கேயும் போகாது. பசார கேளு.
சரி பேசாதீங்க.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமர்ப்பக அமித்ரம் குருமே தேவோ சர்வகாரேஷு சர்வதா தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ பாஸ்கர பிரச்சோதயாத். கற்கில வச்சிருங்க. கற்பூரம் நீர் மூணு வாட்டி நீர் மாத்துங்க. கற்பூரம் நீராஞ்சனம் சமர்ப்பயாமே. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமர்ப்பக அமித்ரம் குருமே தேவோ சர்வகாரேஷு சர்வதா யா தேவீம் சர்வபூதேஷு ஸ்பக்திங் ரூபேண நமஸ்தஸ்தே நமஸ்தஸ்தே நமோ நமஹ.
சாமி கும்பிடுதுமா அது? ஆ,
ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ பாஸ்கர பிரச்சோதயாத்.
அது எப்படி உத்து உத்து இப்படி இப்படி கேட்கும் பாரு, இப்படி இப்படி கேட்கும்.
கதலி பண்டு நைவேத்தியம் நிவேத்யாமி. தமலபாக்கு நிவேத்தியம் நிவேத்யாமி. தெங்காய் நிவேத்தியம் நிவேத்யாமி.
வீடியோவுக்கு போஸ் கொடு.
பெல்லம் நிவேத்தியம் நிவேத்யாமி. நிவேத்யானந்தம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
செவிடாயா தான் வந்துருச்சு இப்போ இல்லை?
ஆனா முதல்ல நீங்க மூணு பேர் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நீங்க மூணு பேர் தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
சரி
நீங்க தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
ஆனால் இந்த ஃபோட்டோ எடுத்தால் சூப்பராக இருக்கும்.
இந்தாங்க. அவங்கள என்னென்ன பிரார்த்தனை பண்ணணுமோ நல்லா வேண்டிக்கோங்க. வீட்டில எல்லாம் தீர்க்க சுமங்கலியா நல்லா இருக்கணும். யாருக்கும் எந்த நோய் நொடி எதுவும் வரக்கூடாது. சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கணும். நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு கிண்ணத்துல போடுங்கண்ணா. அப்படியே வாங்கம்மா, ஒரு ஒரு ஆளா வாங்க. கற்பூரம் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க.
நாகு
சுமங்கலிலாம் ஒரு ஓ பாஸ்கர பிரச்சோதயாத் அஸ்மின் கோத்திரம் ஜம்பு மகரிஷி கோத்ரோ நாமது எஸ்ய, அவங்க பேர் சொல்லி கொஞ்சம் விடுங்க.
அங்கே வைமா, யாருன்னா கேட்டா கொடுக்கலாம், அங்கே வை.
அஸ்மின் கோத்திரம் ஜம்பு மகரிஷி கோத்திரம் நாமது எஸ்ய பாட் பாட்டியார், ரெண்டாம் பாட்டியார், பாட்னார், ரெண்டாம் பாட்னார், வேற யார் யார் பேர் சேர்த்துக்கணுமோ எல்லா பேர் சேர்த்துக்கோங்க.
பாட்டினாத்தார் பாட்டி.
வக்ரதுண்ட மககாய சூரிய கோட்டி சமர்ப்பக அமித்ரம் குருமே தேவோ சர்வ காரேஷு சர்வதா. கையில எள்ளு இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. இது நூத்தி எட்டு திவ்ய ஸ்தலத்துல, நூத்தி எட்டு திருப்பதியில, காசி, ராமேஸ்வரம், கயா, திருக்காஞ்சியம், அங்க போயிட்டு இருங்க இருங்க நான் சொன்னது.
ஆ ஆ
அங்க போயிட்டு நீங்க கொடுக்குற இந்த ஸ்டார்தமானது இங்க உங்களுக்கு பரிபூர்ணமா அவங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி.
ஆ ஆ பின்னாடிலாம் இருக்குது பாரு எள்ளு.
அப்படியே கையில இருக்கிற அந்த பவித்திரத்தை பவித்திரத்தை இந்த ந- நல்லா கை கழுவிக்கோங்க.
பின்னாடி எள்ளுலாம் இருக்குது பாரு சௌந்தரியப்பா, உன் கையில் தான் பின்பக்கம். ஆ ஆ அப்படியே கழட்டிடுங்க.
அதெல்லாம் அப்படியே கைட்டி விட்டுருங்க அதெல்லாம்.
அப்படியே கைட்டி முடிய பிச்சு உள்ள போடுங்க.
ஆ முடியை பிச்சிடுங்க. எள்ளு கையில்.